இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சர்க்கரை நோயாளிகள் பனங்கிழங்க சாப்பிடலாமா என்பதை பத்தி தான். பசித்தவனுக்கு உடனே தேவை பனங்கிழங்கு. சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிடலாமா என்பதை பத்தி தான் தெளிவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவா மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சென்னையில பணக்காரனுக்கு பாதாம், பசித்தவனுக்கு பனங்கிழங்கு என்று சொல்றாங்க. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அப்படி என்ன இருக்கு இந்த பனங்கிழங்குல? இது ஒரு சீசன் கிழங்கு. பனங்கிழங்கு சில சீசன்ல மட்டும்தான் வளரக்கூடியது. மார்கழி மாசம் முதல் மாசி வரை பனங்கிழங்கு சீசன் தான். இந்த காலகட்டங்கள்ல அதிகமாகவே பனங்கிழங்கு நம்மளுக்கு எங்க பார்த்தாலும் கிடைக்கும். ஏன்னா விலையும் மலிவு. இந்த கிழங்குல விட்டமின் பி மற்றும் சி அதிகமா இருக்கு. 100 கிராம் பனங்கிழங்குல 87 கிலோ கலோரிகள் உள்ளதாம். 1 கிராம் புரோட்டீன்ஸ், 21 கிராம் கார்போஹைட்ரேட், 77 கிராம் நார் சத்து இருக்கு. பனங்கிழங்குல பாதாமுக்கு இணையான சத்துக்கள் இருக்கு. அதனாலதான் உடல் பலவீனமாக இருப்பவங்க இந்த பனங்கிழங்கு சாப்பிடுவாங்க. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும். உடல் எடை மெலிந்தவர்கள் எடை கூட வேண்டுமானால் இந்த பனங்கிழங்கு சாப்பிடலாம். இந்த கிழங்கு ஆஸ்டியோபொராசிஸ், கீழ்வாதம் போன்ற எலும்பு கோளாறுகளை தடுக்கக்கூடியது. அதே மாதிரி ரத்த விருத்தி, ரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்குது. ரத்த சோகை தீரும். அதிக நார்சத்து உள்ளதுனால மலசிக்கல் பிரச்சனைக்கு இது ஒரு சிறந்த மருந்து உணவு இந்த கிழங்கு. இந்த கிழங்கு குளிர்ச்சி தன்மை உடையது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கிழங்கு ரொம்ப நல்லது. பொதுவா மண்ணுக்கு அடியில விளையக்கூடிய கிழங்குகள் கெடுதி என்பார்கள். ஆனா இந்த கிழங்கு சர்க்கரை நோயாளிகள் மிதமான அளவு சாப்பிடலாம் என்று சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிக அளவு நார் சத்து இருக்கிறதுனால ரத்த சர்க்கரை அளவை இது கட்டுக்குள்ள வைக்குது. அதே போல பனங்கிழங்குல உள்ள சில சத்துக்கள் இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்குது. அதனால சர்க்கரை நோயாளிகள் எப்போதாவது இந்த கிழங்கு சாப்பிட்டுட்டு வரலாம். பனங்கிழங்குல புட்டு செய்வாங்க, அவியல் செய்வாங்க, வடை செய்வாங்க, பாயாசம், தோசை, உப்புமா, நிறைய விஷயங்கள் செய்யறாங்க. தோசை, பாயாசம் சுவைக்கேற்றபடி இன்னும் எத்தனையோ வகைகள்ல செஞ்சு சாப்பிடுறாங்க. ஆனால் மருத்துவ பலன்களுக்கு சில வழிகள் பயன்படுத்தி மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, பனங்கிழங்க வேக வைத்து சிறு சிறு துண்டாக நறுக்கி காய வைத்து இடித்து மாவா வைத்துக்கொள்ள வேண்டும் சொல்றாங்க. அல்லது துண்டுகளாக நறுக்கி வெயில்ல 3 நாட்கள் நல்லா காய வச்சு நம்ம அரைச்சு வச்சுக்கணுமா. இந்த மாவு மட்டுமே பல பிரச்சனைகளுக்கு தீர்வா இருக்கு. இந்த மாவுடன் கருப்பட்டி சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடலுக்கு தேவையான பலன் கிடைக்கும். இந்த பனங்கிழங்குடன் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டோம்னா பெண்களின் கர்ப்பப்பை பலம் அடையுமா. இந்த பனங்கிழங்கு மாவுடன் பூண்டு, மிளகு, உப்பு சேர்த்து சாப்பிடலாம். இந்த மாவுல கஞ்சி அல்லது கூழ் செஞ்சு காலையில நம்ம சாப்பிடலாம். அல்லது எப்போதுமே பனங்கிழங்கு செய்தால் அதுல 4-5 மிளகு சேர்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கிழங்குல சற்று பித்தம் இருக்கு. அடுத்தது பித்தம் வாயு. அதே போல பனங்கிழங்கு சாப்பிட்டாங்கன்னா சிலருக்கு வாயு தொல்லை வரலாம். அப்படி இருந்துச்சுன்னா பூண்டு சேர்த்து கொள்ளலாம். இந்த பனங்கிழங்கு இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதுனால ரத்த சோகையை நீக்கி ரத்த விருத்தியை அதிகரிக்குது. ஆரோக்கியமான உடலை பெற பனங்கிழங்க சமைக்கும் பொழுது அதுல மிளகு சேர்த்து கொள்ள வேண்டும். இல்லாட்டினா உடல்ல பித்தம் அதிகரிக்குது. பொதுவாக பனை மரத்தை கற்பக விருட்சம் என்று சொல்லுவாங்க. அந்த வகையில பனங்காய் மட்டுமல்ல, பனங்காயின் விதையும் கூட மருத்துவ குணம் வாய்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால பனங்கிழங்கு பத்தி தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை சேரும்.